மே 24இன் சிறப்புகள். 1798இல் பிரித்தானிய ஆட்சிக்கு எதிராக அயர்லாந்தில் கிளர்ச்சி ஆரம்பித்தது. 1832இல் முதலாவது கிரீஸ் ராஜ்ஜியம் லண்டன் மாநாட்டில் பிரகடனப்படுத்தப்பட்டது. 1976இல் முதலாவது கொன்கோர்ட் விமான சேவை லண்டனிலிருந்து வாஷிங்டனுக்கு ஆரம்பிக்கப்பட்டது. 1819ஆம் ஆண்டு மே 24ஆம் தேதி பிறந்த இங்கிலாந்து விக்டோரியா மகாராணியின் பிறந்தநாள் காமன்வெல்த் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. 1689 சகிப்புத்தன்மை சட்டம் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. 1883 நியூயார்க் மற்றும் புரூக்ளின் ஆகிய பெரிய நகரங்களை இணைக்கும் கிழக்கு ஆற்றின் மீது புரூக்ளின் பாலம் திறக்கப்பட்டது. 1995இல் முன்னாள் பிரிட்டிஷ் பிரதமர் ஹெரால்டு வில்சன் 79வது வயதில் லண்டனில் இறந்தார். 1738இல் ஜான் வெஸ்லே மெத்ராயிசம் இயக்கத்தை ஆரம்பித்தார். 1998இல் தாய்லாந்தில் இடம்பெற்ற மக்களாட்சிக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டங்களை அடுத்து அந்நாட்டின் கடைசி சர்வாதிகாரி சுச்சிண்டா கிராப்ரியோன் பதவி விலகினார். 2000ஆம் ஆண்டில் இலங்கையின் நார்வே தூதரகம் மீது குண்டு வீசப்பட்டது. 2006இல் விக்கிமீடியா ஆரம்பிக்க.